வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி ஹனுமந்த ஜெயந்தி. ஆஞ்சநேயரின் முழு அருளை பெறுவதற்கு என்ன மாதிரியான வழிபாடை வழிபடலாம் அப்படிங்கிறத தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். என்னோட ரொம்ப ஃபேவரட்டானவர் அவர். ஆரம்ப காலகட்டங்களில் சிவ வழிபாட்டுக்கு முத முத நான் அடியெடுத்து வைப்பதற்கு முன்பாக அவருடைய ஆசீர்வாதமும் வழிகாட்டுதலும் இல்லைன்னா இவ்வளோ சிவ வழிபாட்டுக்குள்ளே போயிருக்கவே முடியாதுன்னு சொல்லுவேன். அந்த அளவு என் மனதை வந்து செம்மைப்படுத்தினார்னா அவரோட வழிபாடு தான். நிறைய அவரோட பிளெஸ்ஸிங்ஸ், அவருடைய பாதுகாப்பு இதெல்லாம் எனக்கு நிறையவே கிடச்சிருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே நான் அதெல்லாம் காணொலியில் பதிவு பண்ணியிருப்பேன். அதை பற்றின வீடியோ லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். வாங்க, இப்போ எப்படி அவரை நான் வழிபாடு பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்கள் பூஜை ரூமில் இப்படி தான் கதவு வச்சுருப்போம். விநாயகரை நினச்சிக்கணும். அதனால் மனசுக்குள்ளே விநாயகரை நினச்சிக்கோங்க. அப்புறம் என்னோடய குருமார்கள், நீங்கள் உங்கள் யாருடைய குருமார்களோ அவங்கள நினச்சிக்கோங்க. இப்போது பூஜை ரூமுக்குள்ளே நம்ம போகலாம். எங்கள் பூஜை ரூமில் வந்து எல்லாருக்கும் தனித்தனி சன்னிதானம் இருக்கும். எங்கள் வீட்டோட ஒரு ஹீரோ சிவக்கொழுந்துக்கு தனியாக இருக்கும், விநாயகருக்கு, சண்முகருக்கு எல்லாருக்கும் இருக்கும், எங்கள் ஐயப்ப சாமிக்கு கூட இருக்கும். பட் இது வந்து என்னுடைய அடியார் பெருமக்களுக்காக என் வாழ்க்கையில் சிவ வழிபாடு வருவதற்கு துணை செய்த எல்லாரையும் நினைவு கூறும் விதமாக தான் இந்த மாதிரி அவங்கள வழிபாடு பண்ணுறதுக்காக இந்த இடத்த நாங்கள் சரி பண்ணி ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ராமர் பட்டாபிஷேகம் அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன். அது நம்மளுடைய மன திருப்திக்கு. பக்கத்தில் அவர் வந்து எங்கள் ராகவேந்திர சுவாமி அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஆஞ்சநேயருக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா பக்கத்தில் ஒரு ஆசனம் போட்டிருக்கேன். நான் எப்படி நம்புவேன்னா கண்டிப்பாக அவர் வருவார். அப்போ அவர் வந்தாருன்னா என்ன பண்ணணும், அவர் உட்கார்றதுக்கு ஒரு இடம் கொடுக்கணும்ல, அதுக்காக தர்ப்ப ஆசனம் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ராமஜெயத்தோடைய பேப்பர்ஸ். எங்கள் அப்பா வந்து தொடர்ந்து ராமஜெயம் எழுதினவர். ஸோ அவர் வந்து சிரஞ்சீவி, ஒரு தபஸ்வி, ஒரு மிகப்பெரிய பிரம்மச்சாரி. அவரை வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னா அவருக்கு பிரியமானதெல்லாம் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ராம நாமத்தையே அவருக்காக வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக அவர் வந்து உட்காருவார் அப்படின்னு நான் ரொம்ப நம்புவேன். சுந்தரகாண்டம்லாம் படிக்கும்போது அவருக்காகவே ரெடி பண்ணி வச்சுருப்பேன். இப்போ வந்தவுடனே அவர் சாப்பிடணுங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா பானகம் ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் தயிர் சாதம். இது வந்து எப்படின்னா நல்ல வெண்ணெல்லாம் போட்டு மாதுளம்பழம் முத்துக்கள்லாம் போட்டு ரெடி பண்ண தயிர் சாதம், உளுந்த வடை, மாதுளம்பழம் முத்துக்கள், அப்புறம் அடை தோசை பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் அவருக்கான நைவேத்தியம். இதெல்லாம் அவருக்கு பிடிக்குமா அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் அவருக்கு பிரியமாக நெய்வேத்தியம் பண்ணும்போது அவருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஆனால் அவருக்கு மிகவும் பிரியமானது ராமநாமம் தான். அதனால் என்ன பண்ணுவேன்னா இப்போ உட்காந்து ராம நாமத்தை ஒத்த பாடல்கள்லாம் என்கிட்ட இருக்குது. அந்த பாடலை தான் பாடுவேன். ஐயா வள்ளலார் வந்து ராமநாம சங்கீர்த்தனம்னு பாடியிருப்பார். அந்த பாட்டெல்லாம் உட்காந்து பாட ஆரம்பிச்சிருவேன். அவருக்கு இந்த தடவை அவரை வழிபட காரணமே முக்கியமாக ஆரம்ப காலகட்டங்களில் சிவ வழிபாடு போகும்பொழுது என் மனதை சீர்படுத்தினவர்னு சொன்னேன். அப்பேற்பட்ட இவர் திருப்பி என்னை சீர்படுத்தணும். ஏன்னா இப்போல்லாம் நிறைய தூங்குறதுக்கு லேட் பண்ணுறேன், பிக் பாஸ் எல்லாம் வேறு பார்க்குறேன், அதில் வேற நான் எமோஷ்னல் ஆயிடுறேன். என் மனசு ரொம்ப சீர்கெட்டு போச்சு, டர்ட்டி ஃபெல்லோ ஆயிட்டேன். அதனால் மீண்டும் என் தபத்தை சீர்படுத்தவும் நான் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதையில் நிலையாக செல்வதற்கும் அவரை வேண்டி அழைப்பதற்கு தான் இந்த வேண்டுதலை வச்சு அவரை கூப்பிட்ருக்கேன். உங்களுக்கும் என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதெல்லாம் நினச்சி அவரை கூப்பிடுங்க. ஆனால் அவர் கண்டிப்பாக நம்ம மனசை வந்து சீர்படுத்துறதுக்கு வேறு லெவலில் பண்ணுவார். அப்பேற்பட்டவரின் அருளை பெற எல்லாம் வல்ல திருவருள் கை கூடட்டும். நன்றி, வணக்கம்.